ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சினிமா கதை, கவிதை, கற்பனை, கட்டுரை, பாடல் எழுத்தாளர், ஆசிரியர், ரைட்டர், சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர், சிந்தனை கலைஞன். சேலம் மாவட்டம் வீரகனூர் போஸ்ட்டு. செல் நம்பர் குறிச்சிங்க, தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு பதினாலு எழுபத்தி மூணு. புதிய புதிய சினிமா கதை, வசனம், பாடல் எழுத என்னை அணுகலாம் சார். புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும், செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அஞ்சு கோடியிலையும் படம் எடுக்கலாம், ஐநூறு கோடியிலையும் படம் எடுக்கலாம். அந்தளவுக்கு பிரமிப்பாக, புதுமையாக, ஒரு புரட்சியாக, புதுவிதமாக நூற்றம்பது வருஷ சினிமா உலகத்தில் வராத புதுமையான கதையாக தேர்வு பண்ணி வச்சுருக்கேன், எழுதி வச்சுருக்கேன். என்னை கூப்பிடுங்கள். புதுமையான சினிமா எடுத்து புது உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி சினிமாவை வாழ வைப்போம். சினிமாவும் வாழட்டும், மக்களும் வாழட்டும். இப்போ ஒரு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு உலகம், உலகத்துக்குள்ளே ஒரு உலகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு போட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன். அதில் வாக்கியமும் எழுதியிருக்கேன். அதை முக்கியமாக படித்து பாருங்கள். அதிலே எழுதியிருக்கேன், எனது அருகில் வீடியோவை இணைத்து கேளுங்கள் அப்படின்னு. செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தமாஷா பேசலாம். டைம் இருக்கிறப்ப, பொழுது போகாதப்ப நைட்டில் கொஞ்சம் ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஃபேஸ்புக் நண்பர்களும், யூடியூப் நண்பர்களும், வாட்ஸ்அப் நண்பர்களும், இன்ஸ்டாகிராம் நண்பர்களும் அனைவரும் ஷேர் பண்ணி ஒரு வெற்றி பாதையை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். உலகத்துக்குள் உலகம், அந்த ஒரு வித்தியாசமான கதை கரு. இது உங்களுக்கு மக்களுக்கு எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும், தெளிய வைக்கணும். உங்கள் வாரிசுகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். இப்படி தான் உலகம் இருக்கும், இப்படி தான் வாழணும், இப்படி தான் நாடு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம், ஒரு கற்பனையில் ஒரு புதுவிதமாக, ஒரு புரட்சியாக, எனக்கு எட்டின அறிவுக்கு ஒரு அருமையாக பேசுகிறேன். என்னோட உரையாடுங்கள். உலகத்துக்குள் உலகம் அப்படின்னா, உலகத்தை ஆண்டவன் படைத்தது மனித உருவம், மிருக உருவம் அனைத்தும் உற்பத்தி பண்ணுறது ஒரு யோசனையில் கடவுளாக யோசிக்கிறார். இவ்வளோ பெரிய உலகத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தருமே இல்லையே, இது ஏதாவது செய்யணும். அவருக்கு பயங்கரமான மூளை, கோடிக்கணக்கான மூளை, எத்தனை கோடின்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டு யோசனை பண்ணி ஒட்டுமொத்தமாக உற்பத்தி பண்ணாமல் ஒவ்வொன்றா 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உற்பத்தி பண்ணுறார். அவர் அறிவுக்கு அப்படி தான் செய்ய முடியும். உலகம் பிறந்து நானூற்றி ஐம்பது கோடி வருஷம் ஆகுது. நானூற்றி ஐம்பது கோடி வருஷம். இப்போ எவ்வளோன்னு பார்த்துங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு இதில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னே நமக்கு தெரியாது.
நானூற்றம்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி உலகம் பிறந்தது. அதுக்கப்புறம் தான் ஒரு கடவுள் இருந்து உலகத்தை படைக்கணும், மனித உருவம் மிருக உருவம் அனைத்தையும் படைக்கணும். அவங்களுக்கு உண்ண உணவு சாப்பாடு வேலை வெட்டி அதுக்குண்டான அறிவு திறமை மனுஷனை படைச்சி அப்படி ஒரு உலகத்தை கொண்டு வரத்துக்கே நானூற்றம்பது கோடி வருஷம் ஆச்சு. அதில் வந்து உயிரினங்கள் வாயில்லா ஜீவனை தான் முதல்ல படைச்சார். காடு மலை செடி கொடி மரம் இதெல்லாம் படைச்சி அவங்க கொஞ்ச காலம் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக வாழ்ந்து வந்து ஒரு முப்பது லட்சம் வருஷத்துக்கும் பிற்பாடு தான் ரெண்டு மனித உருவத்தை படைச்சிருக்காரு ஆண்டவன். ஆண் ஒன்று பெண் ஒன்று. அவங்க படிப்படி படிப்படியாக வாரிசை உருவாக்கி ஒன்று பத்தாகி பத்து நூறாகி நூறு ஆயிரமாகி ஆயிரம் லட்சமாகி லட்சம் கோடியாகி இன்றைக்கி உலக மக்கள் தொகையில் மொத்தம் எட்நூற்றி முப்பது கோடி மக்கள் உருவாகியிருக்காங்க. இதுக்கு மேலே இன்னும் ஆயிரம் கோடியை தாண்டிடும், ஆயிரம் கோடியை தாண்டிடும் உலக மக்கள். உலகத்தில் மொத்தம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடு இருக்குது. இதெல்லாம் நேற்றே சொல்லிட்டேன், இருந்தாலும் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடில் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நாடு ஒரு சுமாராக எடுத்துக்கலாம். அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பூமியில் நமக்கு என்ன தேவை, ஆண்டவன் படைச்சிட்டான், அடுத்தவங்களை வாழ வைக்கணும், உயிரினங்களை வாழ வைக்கணும், வாயில்லா ஜீவனை வாழ வைக்கணும், இயற்கை வா வாழ வைக்கணும், நமக்கு ஆண்டவன் கொடுத்த அறிவு இதுக்குள்ளாரியே சுற்றிக்கிட்டு இருந்து இதுங்களை வாழ வச்சு ஒரு கரை சேர்த்து படிப்படியாக மனிதனை உருவாக்கி. அப்போல்லாம் பணம் காசு கிடையாது அந்த காலத்தில். அப்போல்லாம் பொருளுக்கு பொருள் மாற்றி விடுவாங்க. கம்பு வாங்கினா சோளம் வாங்கினாக்கா ஆ சரி கலப்பை மூட்டி தருவார், மம்டி கிளி போட்டு தருவார். கொள்ளு வேலை செஞ்சோம்னா இரும்பு த கடப்பாரை கடி தட்டி தருவார், மம்டி தட்டி தருவார், அருவா கொடுவா தட்டி தருவார். அவங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நெல் கம்பு சோளம் தானியம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்போல்லாம் காசு பணமே கிடையாது அந்த காலத்தில். காசு பணம் வந்து இப்போ என்ன ஒரு நூற்று நூறு நூற்றம்பது வருஷம் தான் இருக்கும், இல்லைன்னா ஒரு இரநூறு வருஷம் இருக்கும். அரை பைசா, கா பைசா, ஓட்டை பைசா, ரெண்டு காசு, மூணு காசு, அஞ்சு காசு, பத்து காசு, இருபது காசு இப்படிலாம் வந்தது. நாலணா எட்டணா அதெல்லாம் போய் இன்றைக்கி ஒரு ரூபாயோட வந்து நிப்பாட்டிவிட்டாங்க. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அப்படியேப்பட்ட காலகட்டத்தில் அந்த காலத்தில் நானே போய் வாங்கியிருக்கேன். நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு வயசு ஐம்பத்தாறு ஆகுது. நாற்பத்தஞ்சி வயசு ஐம்பது வயசில் எனக்கு விவரம் தெரியறப்ப எனக்கு ஐம்பத்தாறு வயசு ஆகுது. நாலு வயசு அஞ்சு வயசு ஆறு வயசில் இப்படிலாம் விவசாயிங்கிட்ட போய் கலப்பை மூட்டினது, மம்டி களி போட்டது, தச்சு வேலை செஞ்சது. எங்கள் அப்பா தச்சு வேலை கொள்ளு வேலை இதெல்லாம் செஞ்சாங்க. என்னென்ன வேலை செஞ்சாங்களோ அதெல்லாம் வந்து எங்கள் வேலைக்குன்னு இல்லை, எல்லா வேலைக்கும். முடி வெட்டுற கடைக்கு, பார்பர் ஷாப்பு கடைக்கு, அப்புறம் என்ன மற்ற தொழில், சைக்கிள் ரிப்பேர் பண்ணுறவங்க, அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு தொழிலாக சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கிராமத்தில் எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் காசு பணமே கிடையாது. காசு பணமும் கொடுக்க மாட்டாங்க, காசு பணமும் இல்லை. விவசாயத்துக்கு உண்டான பொருளை செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த விவசாயம் செழித்து உற்பத்தி ஆகி அதை தானியமாக அரிசி, இப்போ கேழ்வரகு, கம்பு, சோளம் இந்த மாதிரி தானியமாக அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஆளுக்கு ரெண்டு மரக்கா மூணு மரக்கா படி வல்லம் இந்த மாதிரி அளந்து அளந்து கொடுப்பாங்க அந்த காலகட்டத்தில். அப்புறம் வருஷ கொத்தவை பண்ணையாருங்க வேலையை வெட்டிக்கு போகும்போது ஒரு கிராமத்தில் பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கும். எல்லாம் வருஷ குத்தகை. வருஷம் ஆனால் உனக்கு ஒரு மூட்டை நெல், அரை மூட்டை அரிசி, அரை மூட்டை கம்பு, கா மூட்டை சோளம், நாலு மரக்கா, அப்படிலாம் மரக்கா படி இந்த மாதிரி தான் நல்லா சாக்கில் போட்டு போட்டு கட்டி கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. எங்கள் வீட்டில் தேங்காயே பார்த்திங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சப்போ நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வீடு பூரா தேங்காயாக இருக்கும். தேங்காவுக்கு மார்க்கெட்டே இல்லை, இலவசமாக எடுத்துகிட்டு போனாங்க. அவங்களே காட்டுக்காரங்களே பறித்து கொடுத்து மூட்டை மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு போவா சரி அப்படிம்பாங்க. எங்கள் அப்பா சைக்கிளில் தள்ளிக்கிட்டே வருவார். நானும் அதை சைக்கிளில் தள்ளிக்கிட்டே வந்து வீட்டில் பூரா தேங்காயை உடச்சி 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 தண்ணியை குடிக்க முடியாத குடித்து அந்த தேங்காயெல்லாம் உடச்சி காய வச்சு செக்காட்டி தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணி எங்களுக்கு தலைக்கு தேவை, எங்கள் குடும்பத்துக்கு போக மீதி விற்கலான்னா அது காசு பணம் யாருக்கிட்டையும் இல்லை, காசும் தரமாட்டாங்க. நான் இருக்கிற காலகட்டத்திலே இப்போ நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அரை பைசா, கால் பைசா, ஒரு பைசா, ரெண்டு பைசா இந்த மாதிரி தான் இருந்தது. சிமெண்ட்டு மூட்டைலாம் அப்போ வெறும் பத்து ரூபா, ஐநூறுரூவா கீழே கடந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன் எங்கள் அப்பாக்கிட்ட. ஐநூறுரூவாயில் மெத்த வீடு கட்டி காங்கிட்டு போட்டார் ரெண்டு சாரம். அப்போ இப்போல்லாம் அஞ்சு லட்சம் மாதிரி. என்னத்தை கண்டீங்க? அந்த மாதிரி காலகட்டத்தில் மனுஷன் வாழ்ந்தாங்க, பிறந்தாங்க. இப்போ என்னங்க, நான் எதையோ பேச வந்து இதை பேசிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. இந்த உலக பணக்கார பட்டியல் நாடில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளில் ஒரு பத்து இருபது நாடு ரொம்ப பணக்கார நாடாக இருக்காங்க. அவங்க பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மொழி பிதுங்கி புதுங்கி போயிருக்காங்க. அவங்க அந்த ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி ராக்கெட்டு தயார் பண்ணி கண்டுபிடிச்சி மேலோகத்தில் என்ன இருக்குது, செவ்வாயில் என்ன இருக்குது, வியானில் என்ன இருக்குது, சூரியனில் என்ன இருக்குது, சந்திரனில் என்ன இருக்குது கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்கக்கிட்ட பண வசதி இருக்குது, பணக்கார நாடு, அது தொழில்துறையில் நல்லா உற்பத்தியாகி நல்லா கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, பணத்தை மிச்சம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம நாடு கடங்கார நாடாக இருக்குது. இன்றைக்கி இந்தியா நூற்றி ஐம்பத்தாறு லட்சம் கோடி கடனில் இருக்குது. இதுக்கு முன்னாடி மோடி ஆட்சிக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் ஐம்பத்தாறு கோடி மட்டும்தான், வெறும் ஐம்பத்தாறு கோடி மட்டும்தான் கடன் இருந்தது. வெறும் ஐம்பத்தாறு கோடி தான் கடன் இருந்தது. இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தாறு லட்சம் கோடி கடன் இருக்குது. தமிழ்நாட்டில் எடுத்துக்கும் போது ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ரெண்டரை லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. இன்றைக்கி பத்து லட்சம் கோடி கடனை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. கடன்கார நாடாக போச்சு. என்றைக்கு நாட்டை விற்றுவிட்டு நம்ம தெருவில் விட்டுட்டு துரத்துறாங்களே தெரியல. இந்த கடனை கட்டி மீட்டு இதுக்கு எவ்வளோ வட்டி கட்டிகிட்டு இருப்பாங்க அரசாங்கத்துக்கு, சென்ட்ரல் பேங்க்கு. அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. எது எப்படியா கிடக்குது, ராக்கெட் அனுப்பு, அதை கண்டுபிடி, இதை கண்டுபிடி, அந்த நாட்டுக்காரன் அதை கண்டுபிடிக்கிறான், இதை கண்டுபிடிக்கிறான், நம்மளும் இதை கண்டுபிடிக்கலாம். நம்ம நாடு பணக்கார நாடாக இருந்து கையில் காசு இருந்து கடன் வாங்காத இருந்தால், சொந்த காசு இருந்ததுன்னா, மக்கள் உழைப்பு பணம் இருந்ததுன்னா நீங்கள் செய்யலாம். நாடே நம்ம கடனில் இருக்குது. அதுக்கு ஏன் கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு வீண் விரயம் பண்ணுறீங்க? உலக நாடு நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாட்டில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுமா ராக்கெட்டு விட்டுக்கிட்டு சூரியனில் என்ன இருக்குது, சந்திரனில் என்ன இருக்குது? சரி, அப்படியே தான் இந்த சூரியனுக்கு சந்திரனுக்கு போகிறீங்க. அங்கே என்ன விலை மதிப்பு இல்லாத வைரம் இருக்கா, இல்லை தங்கம் இருக்குதா, என்ன இருக்குது? வெறும் மண், கல், தண்ணி, காற்று. காற்று கூட அங்கே இல்லை. இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? அந்த மண்ணையும் கல்லையும் சாம்பலையும் கொண்டு வந்து இங்கே வந்து காமிக்கிறீங்க. முத முதல்ல எனக்கு விவரம் தெரிஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குரங்கு, நாய்க்குட்டி இந்த மாதிரி தான் அனுப்பி அனுப்பி அது உயிரோடு திரும்பி வருதா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அப்போலேருந்தே ராக்கெட் அனுப்பிட்டு இருக்காங்க. எப்போ ஏரோப்ளேன் ராக்கெட்டு கண்டுபிடிச்சாங்களோ அப்போலேருந்தே போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ வந்து ஒரு கல் உழுவுது, ஒரு ராக்கெட்டு உளுந்து தமிழ்நாடு அழிய போகுது அப்படின்னு ஒரு புரளி கிளப்பி விட்டாங்க ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு விவரம் தெரியும். எல்லாம் ஆடு மாடு கோழி கிளிலாம் அடித்து தின்னுக்கிட்டே கிடந்தாங்க. ஐயோ இப்போ செத்து போயிருமோ, அப்போ செத்து போயிருமோ, என்ன எங்கே குண்டு விழுவுதோ, எங்கே பாறை விழுவுதோ, எங்கே நட்சத்திரம் விழுவுதோ, அப்படி இப்படின்ட்டு ஒரு புரளி கிளப்பி விட்டாங்க தமிழ்நாட்டில், இந்தியாவில். இந்தியா ஃபுல்லாக எல்லாம் ஆடு மாடு கோழிலாம் அடித்து தின்னுக்கிட்டு உயிர் வாழ்ந்துக்கிட்டு சம்பாதிக்க போகாமல் சோம்பேறித்தனமாக வானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான்லாம் இப்போ பத்து வயசு, பன்னெண்டு வயசு, எட்டு வயசு ஞாபகம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும், வருஷம் இருக்கும். இதெல்லாம் வந்து அப்படியே மட்டும் ஒரு சுச்சுவேஷன், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது. அதனால் நம்மளால் என்ன முடியும், நம்மளால் என்ன செய்யலாம், நம்ம நாட்டை எப்படி காப்பாற்றலாம், கடங்காரன் இல்லாத நாடாக உருவாக்கணும். யாரோ ராக்கெட்டு விட்றாங்க, யாரோ எதையோ கண்டுபிடிக்கிறாங்க. நான் அதெல்லாம் கடன்லாம் கட்டி முடிச்சுட்டு அப்புறம் பணத்தை கொஞ்சம் மிச்சப்படுத்தி சேமித்து, விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு அது அதுன்னு கொஞ்சம் உற்பத்தி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சுக்கிட்டு செய்ய சொல்லலாம். அது வெளியில் அனுப்பும்போது பத்து லட்சம் கிலோமீட்ரு, இருபது லட்சம் கிலோமீட்ரு, ஐம்பது லட்சம் கிலோமீட்ரு இந்த ராக்கெட்டு பறக்கணும். அங்கே போய் என்னத்தை கண்டுபிடிச்சி ஏது கண்டுபிடிச்சி என்னத்தை பண்ணுறது, எல்லாம் புசுவனமாக போச்சுன்னா ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. வல்லவனையும் தட்டும் வழுக்குப்பாறை. ஏதாவது ஒன்று ஏடா கூடமாக ஆகி எங்கேயோ ஒரு பக்கம் விழுந்து, இந்த இப்போ ஒரு சாதாரண ஒரு ஏரோப்ளேன் விழுந்து நூற்றம்பது பேர் செத்து விட்டாங்க. அந்த மாதிரி விஞ்ஞான முறையில் எதையும் சொல்ல முடியாது.
ஏதாவது ஒன்று மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா தப்பு தவறாக போயிடும். அதனால் புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கணும். என்னமோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். எல்லாம் இது ஒரு அரசியலாக விளையாட்டாக, அரசியலுக்கு அரசியலாக பார்க்குறாங்க, யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த நாட்டை விட நம்ம நாடு முதல்ல ராக்கெட்டு விடணும், முதல்ல கண்டுபிடிக்க அப்படின்ட்டு ஒரு இது. இராணுவத்தில் நம்ம மோடி ஐயா நம்பர் ஒன்று பேர் வாங்கிட்டார், அதை சேமித்து வைக்கலாம், அதனால் தப்பு இல்லை. நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடு இருக்குன்னா எத்தனையோ நாடு எதிரிகள் வருவாங்க போவாங்க. அந்த எதுக்கிறதுக்கு அது நம்ம உறுதுணையாக வச்சுருக்கணும். ஏன்னா நூற்றி ஐம்பது கோடி ஜனங்களையும் கட்டி காப்பாற்றணும். அந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு நம்ம எதுக்கிறதுக்கு சக்தியான அணு ஆயுதங்களை தயாரித்து வச்சுருக்கிறது நல்லது தான், விலைக்கு வாங்குறது நல்லது தான், அதெல்லாம் நான் குறை சொல்லவே முடியாது. ஆனால் நம்ம இந்தியா மாதிரி எல்லா நாடும் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு வழி இல்லை. மனுஷன் ஆண்டவனுக்கு மூளையை கொடுத்தான். இப்போ பாருங்கள், ரஷ்யாவும் உக்ரைனும் அடிச்சுக்கிட்டு நாசம் பண்ணிக்கிட்டு ரெண்டு வருஷமாக கெடுத்து குட்டி சேவராகுது. ஒரு பத்து செங்கல் எடுத்து கட்டடம் கட்டி மேஸ்திரி பொழுதுனிக்கும் பூசி சிட்டால் வேலை செஞ்சு அது கட்டுறதுக்கு எத்த எத்தனை வருஷம் க கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு செகண்டில் அதை தட்டி எறிஞ்சிட்டு குண்டை போட்டு போகிறாங்க. அந்த சொத்து பத்தெல்லாம் எவ்வளோ காசு அழியுது, எவ்வளோ பணம் விரயம் ஆகுது, எந்த தலைவரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது, அவங்க நாடு அப்படி, அவங்க அறிவு அப்படி, அழிக்கணும் போகணும் வரணும்னு. அதை நம்ம சொல்லி கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்களுக்காக புரியணும், அவங்களுக்காக தெரியணும். ஆண்டவன் அறிவு கொடுத்துருக்காரு, அனைத்தையும் அனைவரையும் வாழ வைக்கணும். கெடுக்கிறதா பெருசு, அழிக்கிறதா பெருசு, உருவாக்குறது தான் பெருசு. அழிக்கிறது செ ஒரு செகண்டில் அழிச்சிட்டு போயிடலாம், அதை உருவாக்குறதுக்கு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஆகும். அதை யோசனை பண்ணி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. என்னமோ நாடு நிலவரம் அப்படி தான் இருக்குது, ஊர் உலகம் அப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது? எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வேறு என்ன, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு புத விதமான அறிவை கொடுத்துருக்காரு ஆண்டவன். இப்போ ஒருத்தனுக்கே இப்போ ஒரு விஞ்ஞானி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேருக்கு சொல்கிறேன். அந்த விஞ்ஞானிக்கு நம்மளை விட இன்னும் நூறு மடங்கு மூளை அதிகமாக இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒயர் ஃபால்ட் ஆச்சுன்னா கூட அந்த ஹெலி ஹெலிகாப்டர் ஏரோப்ளேனோ ராக்கெட்டு போகாது, ஏதோ ஒரு கோளாறு பண்ணிவிடும். அந்த அளவுக்கு நுண்ணிப்பாக நுண்ணறிவாக யோசனை பண்ணி எல்லாத்தையும் செட் பண்ணி ஒரு குறை இல்லாமல் நிவர்த்தி பண்ணி அதை நம் நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு பூர்த்தி ஆயிடுச்சான்னு ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசனை பண்ணி செய்வாங்க. அந்த ராக்கெட்டு கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, வேறு பொருளை கண்டுபிடிக்க சொல்லுங்கள் பார்க்கலாம், முடியாது. அவருக்கு அந்த திறமை, அந்த தொழில்நுட்பம், அதுலேயே மைண்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அதை மட்டும்தான் அவரால் செய்ய முடியும். அவரை வந்து ஏற்கலப்பை போட்டு ஓட்டை போடு, ஆசாரி ஓட்டை போட்டு ஏற்கலப்பை பூட்டி கொழுவு ஓட்டி கலப்பையை மாட்டில் கட்டி உழவு ஓட்டுனா ஓட்டுவாரா? ஒன்றுமே தெரியாது. அது மாதிரி ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அறிவு ஒவ்வொரு திறமையை கொடுத்துருக்குறாங்க. அந்த திறமையை அறிவை மூளையை யோசனை பண்ணி யோசனை பண்ணி உடனே டக்குன்னு மூளை வேலை செய்யாத, கொஞ்சம் மைண்டில் ஒரு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் யோசனை பண்ணணும். இது இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும், அது அப்படி செஞ்சால் நல்லா இருக்கும். மூளையை சிந்தனையை ஓட விடணும். இப்போ நானே பேசுகிறேன்னாக்கா சினிமா கதை வசனம் எழுதுறேன்னா எனக்கு என்ன தெரியும்? ஏழாவது ஃபெயிலு, மக்கட்ட படிப்பு, படிப்பறிவே இல்லை, பகுத்தறிவில் தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம் உங்ககிட்ட. என்ன பண்ணுறது? பெரிய பெரிய B A B L, M A M L A, collector, இன்னும் ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, இன்னும் பெரிய பெரிய மேல் படிப்பெலாம் படித்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் இந்த ஒரு கதை, கவிதை, சினிமா பாட்டு, கதை வசனம், அந்த வரியை கரெக்டாக கொண்டு வரணும். அந்த வரிக்கு தகுந்த மாதிரி இசை அமைக்கணும். அந்த வரிக்கு வந்து ஒரு கதையை உருவாக்கணும். அந்த கதையிலேருந்து ஒரு கவிதையை உருவாக்கணும். கவிதையிலேருந்து பாடல் வரிகளை இணைச்சி லைனாக கொண்டு வரணும். அதை கடைசியில் அந்த கதை ஆரம்ப புள்ளியிலேருந்து குழந்தை பிறக்கிற மாதிரி கடைசியாக குழந்தை பெற்று வெளியே வந்து அது தொட்டிலில் போட்டு தாளாட்டி அதை நூறு வருஷம் வரைக்கும் வாழ வைக்கிற மாதிரி அந்த கதையை கொண்டு போய் கடைசியாக எண்டில் போய் முடிக்கணும். இதெல்லாம் யாருக்கு தெரியும்? எனக்கே ஒரு ஆச்சரியமாக அதிசயமாக தான் இருக்குது. இந்த கடவுள் இந்த ஏழைக்கு ஏன் இந்த அறிவை கொடுத்தாருன்னு நானே ஆண்டவனை திட்டிகிட்டு தான் இருக்கிறேன். என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது? ஒரு பணக்காரனுக்கு கொடுத்துருந்தா, ஒரு அறிவாளிக்கு கொடுத்துருந்தா, ஒரு பணம் சம்பாதிக்கிற மாதிரி இந்த அறிவை கொடுத்துருந்தா, நானும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கவிதை எழுதிட்டேன், ஐயாயிரம் பாட்டு எழுதிவிட்டேன், ஒரு பத்து பதினஞ்சு சினிமா கதையும் எழுதி வச்சுருக்கேன். எல்லாம் கட்டி மூட்டை கட்டி மேலே கிடக்குது. எல்லாம் என்ன பூச்சி புழு கூட அண்டி இருக்குது. இதெல்லாம் எழுதி இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அப்போ ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணேன். இப்போ போன வருஷம் எடுத்துக்கிட்டு ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணேன். ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, இப்படி எல்லா நாடும் சுற்றிட்டு வந்துட்டேன். எல்லா சினிமா தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் நடிகர்களும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க, கேட்டை திறக்க மாட்டேங்கிறாங்க. காரில் வராங்க, கருப்பு கண்ணா கண்ணாடி காரில் வராங்க, போகிறாங்க, சல்லு சல்லுன்னு வராங்க, போகிறாங்க. பத்து பைசாவுக்கு மதிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் பணக்காரங்க, யூகா பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது? வசதி வாய்ப்பு வந்துருச்சுன்னா நின்று கூட பேச மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் என்ன ஆண்டவன் ஆயிரம் வருஷமாக ஆயுள் கொடுத்துருக்கிறாரு. என்றைக்கு கூப்பிட்டாலும் போய் தான் ஆகணும் மேலே வரத்துக்கு. ஒன்றும் சொல்லிக்க முடியாது. எல்லாம் நினச்சி பார்த்து அறிவு திறமையை யோசனை பண்ணி அடுத்தவங்களையும் வாழ வைக்கணும். ஆண்டவன் முதல்ல படைச்சது மிருகத்தை படைச்சார், அஞ்சறிவு மிருகத்தை. அந்த மிருகத்தை காப்பாற்றுறதுக்கு தான் மனுஷனை படைச்சார், ஆறு அறிவு மனுஷனை. ஆறு அறிவு மனுஷனை படைத்து அவன் என்ன உலகத்தில் என்னென்னமோ சாதிக்கலாம், சாதனை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு அறிவும் ஆண்டவன் இருக்கிறதுனால தான் அந்த அறிவு வேலை செய்யுது. அந்த அறிவு வந்து இன்றைக்கி படிப்படிப்படியாக கல் மண்ணிலிருந்து இன்றைக்கி கலெக்டர் வரைக்கும், எஸ்பி வரைக்கும், முதலமைச்சர் வரைக்கும், பிரதமர் வரைக்கும், குடியரசுத் தலைவர் வரைக்கும், ராக்கெட்டு வர்றதுலேருந்து ஏரோப்ளேன் வர்றதுலேருந்து நிலாவை பார்க்குறதுலேருந்து சூரியனை பார்க்குறதுலேருந்து ஆண்டவன் அறிவு கொடுத்து அது வரைக்கும் அனுப்பி வச்சுருக்கிறார். இல்லைன்னா முடியுமா? ஒரு சக்தி, ஒரு ஆண்டவன் கொடுத்த அறிவு, அந்த சக்தி இருக்கிறதுனால தான் நீங்கள் அந்த அறிவை கொண்டு போய் பயன்படுத்தி நீங்கள் உங்கள் விளையாட்டை விளையாடுறீங்க. அதில் உயிரை பணையம் வச்சு தான் விளையாடுறான். ஆனால் சாதாரண விளையாட்டு இல்லை. ஒரு லேடிஸ் அம்மா ராக்கெட்டில் போய் கிட்டத்தட்ட அது பேப்பரில் பார்த்து அஞ்சாறு மாதம் ஆச்சு. ஏழு எட்டு வருஷமாக அங்கேயே குடியிருந்து அந்த ராக்கெட்லேயே குடியிருந்து மேலே ஆராய்ச்சி பண்ணி திரும்ப உயிரோடு பூமிக்கு வந்தாங்க. அந்தளவுக்கு இந்தியா சாதனை பண்ணியிருக்கு. அந்தளவுக்கு ஒரு பெருமையாக பேசணும், இல்லைன்னு சொல்லலை. செய்ய வேண்டியது தான். நம்ம கடனையும் கட்டணும். கடனை கட்டிட்டு திரும்பவும் வாழ்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். இருக்கிற மக்களை வாழ வைக்கவும் பார்க்கணும். அதுவும் ஒரு ஆராய்ச்சி கண்டுபிடிப்பாக அதையும் செஞ்சுக்கிட்டே வரணும். கொஞ்ச நாள் தள்ளி போடலாம் கடன் கட்டுற வரைக்கும். ஒன்றும் உடனே செய்யணும். அந்த நாடு உடனே ராக்கெட் அனுப்பிட்டாங்க, நம்ம அடுத்த நாளே அனுப்பணும் அப்படின்னு சுறுசுறுப்பாக வேகத்தை பார்த்து கொஞ்சம் அறிவை முட்டாள்தனம் பண்ணி யோசனை இல்லாத டக்கு டக்குன்னு அனுப்பிவிட்டு கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. அவங்க அடுத்த நாட்டுக்காரங்க செஞ்சாங்கன்னா அவங்க திறமை செய்கிறாங்க. நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்தி எல்லாம் நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் கரெக்டாக இருக்குதான்னு தெளிவாக முடிவு பண்ணி, ஒரு நாள் லேட்டானாலும் பரவாயில்ல, ஒரு மாதம் லேட்டானாலும் பரவாயில்ல, ஒரு வருஷமே லேட்டானாலும் பரவாயில்ல, உலக மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அதனால் உன்னிப்பாக கவனமாக இன்னும் க கூர்ந்து கவனித்து எல்லா தொழில்நுட்பத்தையும் கண்டுபிடிச்சி அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக சிந்தனை பண்ணி செயல்படுத்தி விஞ்ஞானிகளும் வாழணும், ஊர் உலக மக்களும் வாழணும், உலக மக்களும் நல்லா இருக்கணும், ஊர் உலகமும் நல்லா இருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யணும். இப்போ இன்னொன்று எடுத்துங்க, காசு பணம் பூரா இப்போ ஒரு பக்கமாக போய் சாஞ்சு போச்சு. பணக்காரங்கக்கிட்டே போகுது, ஏழைங்கிட்ட பணமே இல்லை, நடுத்தர வர்க்கத்துக்கிட்டே பணம் இல்லை. அதை கொஞ்சம் யோசனை பண்ணணும். அது ஃபஸ்ட்லேயே சொல்லலான்னு பார்த்தா மறந்துட்டேன். இப்போ பணம் இருக்கிறது பூரா யார் யார்கிட்ட இருக்குது? அரசியல்வாதிகிட்ட இருக்குது, சினிமா நடிகருங்கிட்ட இருக்குது. அதை விட்டால் பெரிய பெரிய நகைக்கடை, ஜவுளி கடை, இவங்கக்கிட்ட தான் பணம் இருக்குது. இந்தியாவில் எடுத்துக்கிட்டால் அடியாப்பா எனக்கு அஞ்சு லட்சம் கோடி பணம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, டாட்டா பிர்லா அப்படின்ட்டு ஏகப்பட்ட பணக்காரங்க சொல்லிகிட்டு இருக்கலாம். இதில் அரசியல்வாதிகளும் சேர்ந்து சம்பாரிச்சுக்கிட்டு ஊழல் பண்ணிக்கிட்டு ஒரு லட்சம் கோடி என்கிட்ட பணம் இருக்குது, ரெண்டு லட்சம் கோடி பணம் இருக்குது, வெளிநாட்டில் கொண்டு போய் முதலீடு சேர்த்துறாங்க. உள்நாட்டில் இருந்தால் பிடிச்சிக்குவாங்க வருமான வரித்துறை, வெளிநாட்டில் இருந்தால் பிடிக்க முடியாது. அந்த நாட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்களே. ஏன்னா இங்கே இருக்கிற பணத்தை முதலீடு கொண்டு அங்கே முதலீடு பண்ணி வெளிநாட்டில் முதலீடு பண்ணி அங்கே சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு லட்சம் கோடி பணத்தை கொடுத்துட்றாங்க வெளிநாட்டில். அந்த ஒரு லட்சம் கோடி அந்த நாட்டுக்கு எவ்வளோ சம்ப வருமானம் வருது தெரியுமா? அதுக்கு வட்டி எவ்வளோ? அந்த பணத்தை வச்சு அவங்க பணம் சம்பாரிச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பணத்தை வச்சு அயல் நாட்டில் போய் சொத்து சேர்த்து நம்மளை பிடிக்க முடியாது, அரெஸ்ட் பண்ண முடியாது, நம்ம வாரிசுங்களை சொத்து சேர்க்குறேன்ட்டு ஐடியா பண்ணி அங்கே கொண்டு போய் சேர்க்குறாங்க. அடுத்த நாட்டுக்காரங்க வாழ்கிறாங்க நம்ம பணத்தை வச்சு. நம்ம கொஞ்சம் கூட யோசனை பண்ண மாட்டேங்கிறாங்க அரசியல்வாதிகளும் சினிமா நடிகர்களும். இவங்க ரெண்டு பேரும் அயல்நாட்டில் சொத்து வச்சு சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங்கு, ஜப்பான் அப்படிலாம் அங்கே கொண்டு போய் முதலீடை போட்டு போட்டு திரும்ப அந்த பணம் உங்களுக்கு வந்து கிடைக்குமா? பல பேர் ஏமாற்றுவாங்களா? ஆண்டவன் விட்ட வழி தான். நல்லவனாக இருந்தால் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. எல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்து உஷாராக பொழைங்க. உள்நாட்டு மக்களை வாழ வைங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் கொரோனா வந்துச்சு, பூகம்பம் வந்துச்சு, புயல் வந்துச்சு, நிலநடுக்கம் வந்துச்சு. எந்த நாட்டுக்காரங்களாவது கண்டுக்கிட்டாங்களா? யாருமே கண்டுக்கல. அவங்க யாராவது உதவி செஞ்சாங்களா? இல்லையே. இந்தியாவுக்கு இந்தியாவே உதவி செய்ய மாட்டேங்குது. தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழனே எதிரியாக இருக்கிறான், உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆ சினிமா நடிகர்கள்லாம் எவ்வளோ கோடி கோடியாக பண்ணாந்து ஒரு கொரோனா வந்தது, எத்தனை பேர் வாடகை கட்ட முடியல, எத்தனை பேர் சோறு இல்லை, தண்ணி இல்லை, காய்கறி இல்லை, வாடகை கட்ட முடியல, வேலைக்கு போக முடியல, கொரோனா வந்தால் ஒட்டிக்கும், உயிர் போயிடும் அப்படிங்கிற பயத்தில் எத்தனை பேர் ஏழ்மையில் செத்து போனாங்க, வறுமையில் செத்து போனாங்க. எத்தனை பேர்த்த வாழ வச்சுருக்கலாம் அந்த சினிமா நடிகருங்க, அரசியல்வாதிங்க. யாருமே கண்டுக்கல. அவங்கவுங்க பயந்துக்கிட்டு அவங்கவுங்க பிழைக்கிறது பெருசு போதுன்ட்டு அங்கங்கேயே ஐக்கியமாயிட்டாங்க. என்னத்தை சொல்கிறது, ஏது சொல்கிறது, என்ன ஆறடி மண் கூட நமக்கு சொந்தம் கிடையாது கடைசியில். அதே மாதிரி எங்கேயோ நடக்கிற குஜராத்தில் பூகம்பம் வந்தது, புயல் வந்ததுன்ட்டு ஒரு பத்து பாஞ்சு வருஷம் முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருக்கும்போது நம்ம இங்கேருந்து வண்டி வண்டியாக துணிமணி கொடுத்தோம், சாப்பாடு கொடுத்தோம், பணம், பொருள், பிஸ்கட் எல்லாத்தையும் கொடுத்தோம். வேறு நாட்டுக்காரங்க நம்மளுக்கு இந்த மாதிரி யாராவது உதவி செஞ்சாங்களா? இந்தியாவே கண்டுக்கல, தமிழனுக்கு தமிழனே கண்டுக்கல, அப்புறம் எங்கே அயல் நாட்டிலேருந்து வருவாங்க? அடுத்த நாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா தமிழை முன்னே நிற்கிறான் முதல் ஆளாக. அதுதான் மனிதாபிமானம். தமிழர்களை ரொம்ப பாராட்டுறேன், வரவேற்கிறேன். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த் இந்தியா. ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.